வணக்கம். ஜோதிடத்தில் சூரியனை நம்ம அப்பான்னு சொல்லுவோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் பையனுக்கு யோகத்தை கொடுக்க முடியும், நல்லது செய்ய முடியும். சூரியனோட பரிபூர்ண அனுகிரகம் இவர்களுக்கு கிடைக்கும். அப்போ சூரியன் நீச்சமாயிட்டாலோ, பகை கிரகங்களோட சேர்ந்துட்டாலோ, பகை வீட்டில் உட்காந்துருந்தாலோ தன்னுடைய பிள்ளைகளுக்கு தகப்பனார் செய்வதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு ஜாதகத்தில் உத்திரம் ரேவதி நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்தால் இவங்க அப்பாவோட சொத்து இவங்களுக்கு கிடைக்காது. விசாகம் உத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் குரு பகவான் இருந்தாலும், பூராடம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் புதன் அல்லது செவ்வாய் பகவான் இருந்தாலும் தகப்பனாரோட சொத்தை அனுபவிக்கும் யோகம் இவர்களுக்கு கிடையாது. அப்போ நம்ம ஜாதகத்திலே நம்ம குறைய வச்சுக்கிட்டு தகப்பனாரை நம்ம குறை சொல்கிறதுல தவறு. சரி, இப்போ சூரியனோட பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப உங்களுடைய சந்திரன் இருக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் வரும் காலம் வீட்டில் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, மனம் குழப்பத்திருப்பார். சரி, இப்போ சூரியனால் நம்ம இழந்த முழு அனுகிரகம் நம்ம எப்படி பெறணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், குரு பகவான். அவர் கல்வியை கற்றுக் கொடுத்தவராக இருக்கலாம், ஜோதிடத்தை கல்வி நமக்கு சொல்லிக் கொடுத்தவராக இருக்கலாம், பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருக்கலாம். ஏன்னா ஒரு குருவானவர் தன்னோட மாணவர்களை படிக்கிற அனைவருமே சிறந்து வரணும், தனக்கு தெரிஞ்ச கலையை பூராத்தையுமே தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில் குரு குருதான். அப்போ குரு என்ன சொல்வார்னாக்கா, ஆசிரியர் தன்ட்ட வர எல்லா மாணவர்களும் வெற்றி அடையணும், தனக்கு தெரிஞ்ச அனைத்தும் தன்னுடைய மாணவர்களும் திறமையில் வெளிப்பட வேண்டும். அப்போ குரு தன்னுடைய மாணவர்களுக்கு 100% ஆசீர்வாதத்தை வழங்குவார். நம்ம படிக்கிற பள்ளிக்கூடத்தில் நேரம் தவறி போனால் வாத்தியாருங்களும் அந்த காலத்தில் அடிப்பாங்க. ஏன் அடிப்பாங்கன்னா, நேரம் என்பது சூரியனை குறிக்கக்கூடியது. அப்போ நம்ம கடமை தவறக்கூடாது அப்படிங்கிறது தான் வாத்தியார் நம்மளை அடித்தார். அப்போ எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க ஒரே ஒரு ஜீவன், அதுக்கு அடுத்து சூரியனுக்கு அடுத்தது குரு பகவான் மட்டும்தான். அப்போ அடிக்கடி உங்களுடைய குருநாதரை நீங்கள் சந்தித்து, பள்ளிக்கூட வாத்தியார், ஜோதிட ஆசிரியர்கள் எந்த கலையை கற்றுக் கொடுத்தவராகவும் இருந்தால் அவரும் குருநாதரே. அப்போ உங்களுடைய குருநாதர்கிட்ட நீங்கள் அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குவதும் சரி. இப்போ நம்ம இடத்துல இருக்கிறோம், நம்ம ஜோசியர் வாத்தியார் எல்லாத்தையும் பார்க்குறோம், ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்ன செய்கிறது? அப்போ தனக்கு கலையை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கு அடிக்கடி போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கலாம். அவங்ககிட்ட சில மணி நேரங்கள் நீங்கள் இருந்து அவர்கிட்ட 1-2 விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தாலும் குருவோட பரிபூர்ண அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். அப்போ இந்த ஜோதிடத்துறையில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, தன்னுடைய குருநாதர் நமக்கு கற்றுக் கொடுத்த குருநாதருக்கு எதாவது செய்யணும் அப்படிங்கிறப்ப நம்ம ஜோதிடம் பார்க்குறவங்க எல்லாருமே இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஜிபேல 100 100 ரூபா குருநாதருக்கு போட்டு விட்றாங்க. ஏன்னா குருநாதர் என்பவர் தன்னை நம்பி வரும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு வேளையாவது உணவளிக்கிறார். அப்போ குரு பகவானுக்கு நாம் செய்யும் தொண்டு இதுவும் ஒன்று. மறுபடியும் சூரிய பகவானுக்கு வருவோம். சூரிய பகவான் நம்ம ஜாதகர் கெட்டு போயிடுச்சு, இல்லை நமக்கு அப்பா அம்மா இல்லை, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியல அப்படின்னாக்கா அதுக்கும் ஒரு எளிய வழிபாடு, நிரந்தர வெற்றி, பரிபூர்ண அனுகிரகம் கட்டாயமாக கிடைக்கும். முத முத அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய உதயம் சூரிய ஹோரையில் தான் ஆரம்பிக்கணும். ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு மொட்டை மாடியிலையோ ஒரு உயரமான இடத்துலையோ போய் நின்றுட்டு உங்கள் தலைக்கு மேலே கையை தூக்கிக்கிட்டு சூரியனை நோக்கி தண்ணி ஊற்றுங்க. அப்போ அந்த தண்ணி வழியாக சூரியனோட பிம்பத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் வேணும்ட்டு நீங்கள் கட்டாயமாக கேட்கலாம். அப்போ சூரியனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களுக்கு சூரிய பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அப்போ அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றுறப்ப கீழே எக்காரணத்தை கொண்டு ஊற்றக்கூடாது. அடியில் ஒரு தாம்பாளமோ ஒரு அகலமான பாத்திரமோ அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி உங்கள் தலையில் தெளிச்சிக்கிட்டு மீதி தண்ணி கொண்டு போய் செடிகளுக்கு ஊற்றுங்க. சூரியனோட பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நிச்சயமாகவே கிடைக்கும். நாளைக்கு புதிய பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.